வணக்கம் உறவுகளே. நம்ம காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பல்லாவரம் சந்தைக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ வந்து சந்தை இன்றைக்கி ஓப்பனில் இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தைக்கு போக வந்து ஒரு ஒம்பது மணி ஆகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் ஹெவியாக ரெயின் இருக்குது. ஸோ நம்ம சந்தைக்கு போயிட்டு ஓப்பனில் இருக்கா என்னென்னலாம் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிலேருந்து மழை எக்கச்சக்கமாக பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து பல்லாவரம் சந்தைக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிற டபுள் மைண்டோட வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்தோம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகுது. ஆனால் நம்ம வந்து ஏழு மணிக்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பட் நம்ம ஒம்பது மணிக்கு வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் வந்து திறக்கவே இல்லை. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகள்லாம் திறந்துட்டு இருக்காங்க. மழை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயுமே எக்கச்சக்கமாக பெஞ்சிருக்கு. ஸோ ஒரு சில கடைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரே வந்து கேட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் ஒரு ரெண்டு மூணு ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ரேட்டு வந்து கேட்டோம். நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுக்கலை. இந்த ஐபால் ப்ளூடூத் ஸ்பீக்கரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருந்தது. ஸோ உள்ளே வந்து ஓப்பன் பண்ண மாதிரி எதுவும் தெரியல. அதனால் வந்து கொஞ்சம் டிஸ்பிளேவோட இருந்தது. அதனால் வந்து அதை கேட்டோம். பட் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் நம்ம அதை எடுக்கலை. இப்போ என் கையில் இருக்க இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் சிமுலேட்டர்லாம் விளையாடுவாங்கள்ல அந்த மாதிரியான ப்ராடக்ட்னு நினைக்கிறேன். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎல் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தது. கூட வந்து எதுவும் டிவைஸ்லாம் இல்லை, இது மட்டும் தான் தனியாக இருந்தது. அதனால் நம்ம வச்சிட்டோம். நிறைய கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோகானுடைய வாஷிங் மிஷின், ரொம்ப பழங்காலத்து மிஷின் நினைக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து பயங்கரமாக இருந்தது. இப்போ ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு தெரியல. இது மட்டும் தனியாக வச்சுருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நிறைய பொருட்களை எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். நமக்கு வந்து கேமரா வாங்குற மைண்ட் எதுவும் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேமரா இப்போதைக்கு யூஸ் கிடையாது. தேவையில்லாத பொருட்களை வாங்கி வச்சோன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும் போது தேவைப்படுற பொருளை வாங்க நம்மகிட்ட காசு இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை வாங்கலை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம் வைப்போம்ல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்ட்ரைவ் போட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டால் போதும், ஒவ்வொரு ஃபோட்டோவை வந்து அந்த டைமிங் ஏற்ற மாதிரி மாற்றிக்கும். ஸோ பார்க்க நல்லா இருந்தது. இது சாம்சங் பிராண்டோடைய தான். பட் எல்லாமே மழையில் நனைஞ்சு போயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎல்லோடைய ஒரு ரேடியோ, எஃப்எம் அதுக்கப்புறம் ஏஎம் ரெண்டுமே கேட்டுக்கலாம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராக்ஸ் செப்பல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்தது. பட் ரேட் வந்து நம்ம கேட்கல. ஏன்னா இப்போ நமக்கு தேவைப்படல அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஷூலாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்தது எல்லாமே கலராக. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்று ஒன்று வச்சுருந்தாங்க. நான் கூட இது தீபாவளிக்காக சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். பட் இது ஒரிஜினல் கிடையாது. இது எல்லாமே வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான். சின்ன பசங்க விளையாடுற மாதிரி தான். தூரத்துலேருந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை படத்துலலாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைனமோ ஒன்று இருந்தது. ஸோ இந்த டைனமோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இந்த நைன்டிஸ் கிட்ஸ் அவங்களுக்குலாம் தெரியும். ஸோ இந்த டைனமோவில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளை ஃபிட் பண்ணிவிட்டு இதுலேருந்து வர வெளிச்சத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளெல்லாம் வந்து ஓட்டுவாங்க நைட் டைமு.
பார்க்க நல்லா இருந்தது. அது வந்து செவன் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. ஸோ நம்ம வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மழையில் நனைஞ்சிருக்கு. ஆனால் பார்க்க நல்லா தான் இருந்தது. ஸோ நிறைய பேர் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சொன்னாங்க. இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சோனியோட ஒரிஜினல் பிஎஸ்பி சார்ஜர் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரேர் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேராக தான் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜரு ப்ளஸ் இன்னொரு லேப்டாப் சார்ஜர் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்துட்டு இருந்தார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஆல்ரெடி டேமேஜ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை அங்கேயே வச்சிட்டோம். இது கிரில் அடுப்புன்னு நினைக்கிறேன். ஸோ அடியில் வந்து கறியை கொட்டிட்டு மேலே வந்து இந்த ஃபிஷ்ஷு சிக்கன் அதெல்லாம் போட்டு நம்ம கிரில் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோவா பிராண்டுடைய வெயிட் மிஷின் ஒன்று இருந்தது. பார்க்க புதுசு மாதிரி தான் இருந்தது. நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சார்ஜருமே அவருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாரு. ஸோ இந்த ஊஞ்சல் வந்து பாருங்க, பார்க்க நல்லா இருக்குது. இது பக்கத்தில் செஞ்ச மாதிரியே இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் தான் ஃபுல்லாகவே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் நல்லா இருந்தது. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோக்கியா மொபைல் இருந்தது. இந்த நோக்கியா மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இதை மொபைல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரில. ஏன்னா இதில் வந்து பேட்டரி கிடையாது. அதனால் நம்ம இதை வாங்கிட்டோம். இதை நம்ம வீட்டில் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீபோர்டு ஒன்று இருந்தது பெருசாக. பட் இந்த கீபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒர்க் ஒர்க் பண்ணுற கண்டிஷன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, எடுத்து வச்சுருந்தாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளூடூத் கீபோர்டு ஒன்று இருந்தது. இதுவும் பார்க்க நல்லா இருந்தது. பக்கத்துல அந்த ஹெட்ஃபோனு அதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பட் இந்த கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக பிரித்து வைக்கல. ஸோ இப்போ தான் வந்து லைட்டாக எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த மானிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ கோடு போட்டு விளையாடி இருந்திருக்காங்க. பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமிங் டிவைஸ் இருந்தது அந்த கடையிலே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி இதை வாங்கிட்டோம். இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி கிடையாது. நம்ம நோக்கியா பேட்டரி போடுற மாதிரி தான் இருக்கும். நம்மகிட்ட வந்து பேட்டரி பேட்டரி கிடையாது. அதனால நம்ம என்னன்னா நம்ம நண்பர் வந்து சார்ஜர் போட்டு ஆன் பண்ணி பார்த்தாரு. ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் அந்த இண்டிகேஷன் லைட்டு மட்டும் தான் எரியுது, மற்றபடி இது வந்து ஆன் ஆகலை. இந்த கேமிங் டிவைஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயும் கேம் விளையாடிக்கலாம், ப்ளஸ் டிவியில் கனெக்ட் பண்ணி விளையாடிக்கலாம். ஸோ இதை நம்ம வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டோம். நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் ஐபேட் ஒன்று வாங்கியிருந்தாரு. பார்க்க வந்து பக்கா கண்டிஷனில் இருந்தது, எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. ஸோ இதுவுமே வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். ஸோ சார்ஜ் போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இது சார்ஜ் இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்கள், நிறைய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வண்டியிலேருந்து இறங்கவே இல்லை. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் வந்து இறங்கிட்டு இருந்தது. ஸோ நம்ம ஒவ்வொன்றா ஷூட் பண்ணிட்டு அப்படி வந்துட்டு இருந்தோம். அடுத்தது ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் டூ வித் ஜாய்ஸ்டிக்கோட வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம இதை ரேட்டு கேட்கல, ஏன்னா இப்போதைக்கு நமக்கு தேவைப்படல. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து கடைக்கு வந்துட்டோம். இன் இப்போ என் கையில் இருக்க இந்த டிவைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்ரானிக் பிராண்டோடைய ஒரு வித்தியாசமான டிவைஸ். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் போகிற அந்த கேபிள் ஒயர் இருக்குல்ல, அது போடுற பின் இருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை யூஎஸ்பி கேபிளும் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜரோட இருந்தது. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து இந்த டிவி பின்னை போட்டு ப்ளஸ் வந்து லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி சேனல் பார்த்துக்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெளிவாக தெரியல, உங்கள் யாருக்குன்னா தெரிஞ்சுதுன்னா சொல்லுங்கள். இது என்ன டிவைஸ்னே தெரிலங்க. நான் ரொம்ப நேரமாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன், இது என்ன டிவைஸ்னே தெரில.
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் மென்ஷன் பண்ணல, நேம் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம வந்து வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப் ஒன்று இருந்தது எல்லோ கலரில். ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் உள்ளே ஃபுல்லாகவே தண்ணி இறங்கியிருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே ரவுண்டாக தெரியுது பாருங்கள். தண்ணி இறங்குறது வந்து அப்படியே தனியாக தெரியும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எஃப்எம் ரேடியோ ஒன்று இருந்தது. ஸோ நிறையா வந்து பொருட்கள்லாம் இப்போ தான் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோ ஒன்று எடுத்தாங்க. இது பார்க்க நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி திருப்பி பார்த்தோம். பார்த்தா பின்னாடி வந்து டோரே காணும். நிறைய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆன நிலைமையில தான் இருந்தது. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இல்லை. இந்த மாதிரியான பெரிய லைட்டு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நிறையா வச்சுருந்தாங்க. அந்த சின்னதாக சிலிண்டரு, அதுக்கப்புறம் வந்து மண்ணெண்ணெய் அடுப்பு, அதுக்கப்புறம் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனு, அந்த மாதிரியான யூஸ் பண்ண பொருளை நிறையா வச்சுருந்தாங்க. நமக்கு தேவைப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் டேப் ஒன்று இருந்தது. ஸோ சுற்றி வந்து ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க, பார்க்க புதுசு மாதிரியே இருக்குது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை வாங்கிட்டு போய் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த காந்தாரா ஃபேஸ் மாதிரியே ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீச்சன் கடை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது. பட் நம்ம வந்து இப்போ நிறைய கடை ஓப்பன் பண்ணல, இந்த மாதிரியான கடை தான் ஓப்பன் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியில் வந்து பேர் எழுதி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா வந்து அப்போல்லாம் இது வந்து பயங்கரமான ஃபேமஸ்ஸு. அரிசியில் பேர் எழுதி அதை வந்து கீச்சனில் போட்டு இது பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பழைய ட்ரிம்மிங் மிஷின் ஒன்று இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வித்தியாசமாக இருந்தது. அதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய கேமரா ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ரோல் போடுற மாதிரியான கேமரா இது. ஆனால் பார்க்க புதுசு மாதிரியே வச்சுருந்தாங்க. எந்த ஒரு ஸ்க்ராட்சுமே கிடையாது, வித் லென்ஸோடு இருந்தது. ஸோ இது வந்து பார்க்க நல்லா இருந்தது. நமக்கு இது தேவைப்படாது, அதனால் நம்ம வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னொரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி ஒன்று இருந்தது. இதில் வந்து எந்த பிராண்டுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிராண்டுன்னு தெரியல நமக்கு. நம்ம வீடியோ மட்டும் எடுத்தோம். அந்த அண்ணங்கிட்ட கேட்டோம், நமக்கு தெரியல அப்படின்ட்டாங்க. இந்த இதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபேடு அதெல்லாம் இருந்தது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் பிளேயர் ஒன்று இருந்தது. சரி எடுத்து பார்த்தோம், நல்லா ஒர்க் ஆச்சுன்னா நம்ம வாங்கிக்கலாம், இல்லை வந்து சரி பண்ணுற மாதிரியான இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி போயிருக்கு. பக்கத்துலேயே வந்து இந்த ஒரு விஆர் பாக்ஸ் ஒன்று இருந்தது. இதில் மொபைல் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படம் பார்த்தா தேட்டரில் பார்க்க மாதிரியான ஒரு எஃபெக்ட் வரும். பட் அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆன பீஸ் தான். அடுத்து ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோக்கியா ஃபோன்ஸ் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போன போன வாரம் வந்தப்போ வந்து இந்த பொருட்கள் தான், புதுசாக எதுவுமே வரல. நம்ம பார்த்துட்டு போன அதே பொருட்கள் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியா ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா வெர்ஜின் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. ஸோ இந்த பிராண்ட்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. சிம்மும் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டர் மிஷினு. அதுக்கப்புறம் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிம் ட்ரே. ஸோ நம்ம மொபைல்லாம் வாங்கும்போது தனியாக வந்து சிம் ட்ரே வந்து தொலைஞ்சிச்சுன்னா வாங்குவோம்ல, அந்த மாதிரி சிம் ட்ரேலாம் வந்து நிறையா இருந்தது. ஏதோ மொபைல் கடை காலி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்ட்ஸ்லாம் வந்து இங்கே வச்சுருந்தாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த பேட்ரிஸு, அதுக்கப்புறம் கேமரா, அந்த மாதிரியான நிறைய பொருள் இருந்தது. ஸோ ஏதோ மொபைல் கடை க்ளோஸ் பண்ணதுனால அங்கேருந்து நிறைய பொருட்கள் அப்டேட் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பர்டிகுலராக நமக்கு வந்து இந்த மாடல் வேணும் அப்படின்னா வேணால் தெரிஞ்சு எடுத்துக்கலாம். பட் ஜென்ரலாக எல்லாத்தையுமே வாங்கினா எல்லா ஃபோனுக்குமே அது வந்து செட் ஆகாது. பர்டிகுலராக எந்த ஃபோனுக்கு இருக்கோ அந்த ஃபோன் மட்டும் தான் செட் ஆகும். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜீப் ஒன்று இருந்தது. இது வந்து குழந்தைங்க விளையாடுற ஜீப்பு. பட் இது வந்து ஃபுல்லாகவே மழையில் நனைஞ்சி வெயிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து போயிருந்தது. மழை தண்ணியெல்லாம் உள்ளே நின்றுட்டு இருந்தது. இந்த பட்டன் இருக்கிற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. பட் வந்து இது நல்லா வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். ப்ளஸ் சார்ஜரோட இருந்தது. இந்த சார்ஜர் வந்து எங்கடா போகுது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியுமே இருக்குது. பேட்டரியில் வந்து சார்ஜ் ஆகி இது வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரிமோட் எதுவும் இல்லை. ரிமோட் வந்து ரன் ஆகும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் எதுவும் இல்லை. ஸோ நம்ம இதை வந்து வீடியோ கவர் பண்ணிட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நோக்கியா ஃபோன். இதை வந்து எல்லாருமே செல்லமாக செங்கல் செட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோனு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க்கிங் கண்டிஷனில் கிடையாது. வேணால் கலெக்ஷனுக்கு வாங்குறவங்க வந்து வந்து இதை வாங்கிக்கலாம். அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டிபி ஹார்ட் டிஸ்க் ஒன்று இருந்தது. இந்த ஹார்ட் டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பல்லாவரம் சந்தையில் நான் நூறுரூவாய்க்கு வாங்கினேன், இரநூறுவாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்க. பட் இதை நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஒர்க் ஆகாது. உங்கள் லக்கு மட்டும்தான். ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த கடையுமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம், வேறு எதுவும் பொருள் கிடையாது. ஸோ இந்த ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று இருந்தது ஸ்லைடு மாதிரி. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. நமக்கு இந்த ஃபோன் வந்து இந்த ரேட்டில் வாங்குறதுக்கு ஒர்த்து கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை வச்சுட்டோம். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் பிராண்டோடைய மானிட்டர் ஒன்று இருந்தது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போய் அதுக்கப்புறம் வந்து இந்த சூரிய வெளிச்சம் பட்டு ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கு பாருங்க. நான் கூட இந்த மானிட்டர் ஆனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் டச் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது உள்ள தண்ணி போய் அந்த வெளிச்சத்துக்கு அந்த மாதிரி தெரியுது. இந்த பேர் பார்ட்ஸு கூட யூஸ் பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்டார், அதுக்கப்புறம் வயலின் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீஒர்க் பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம வாங்கி ரீஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். பக்கத்தில் ஒரு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இட்டாச்சியோடைய கேமரா ஒன்று வந்தது, வீடியோ ரெக்கார்டர்னு நினைக்கிறேன். இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடம் ஒன்று இருந்தது. இந்த புதையெல்லாம் வச்சுருப்பாங்களே அந்த மாதிரியான குடம். ஒரே கையில் தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி பார்த்து தூக்க முடியல, பயங்கரமாக வெயிட்டாக இருந்தது. அதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ஃபை கேமரா ஒன்று இருந்தது, ஏர்டெல் பிராண்டோடையது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருந்தது. இதை வந்து டேரெக்டாக நம்ம ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி ஆப் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அடுத்த அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர், அதுக்கப்புறம் வந்து எஃப்எம் ரேடியோ அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை நின்னதுக்கு அப்புறம் தான் அந்த கடையெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழையில் நனையில ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இது நம்ம ரேட்டு கேட்டோம், டூ ஹண்ட்ரட் கிட்ட சொன்னாங்க. இப்போதைக்கு நமக்கு இது தேவைப்படல அப்படின்றதுனால நம்ம வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வாரமாக பார்த்துட்டு இருந்தோம். சரி இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டே கேட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தீபாவளிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் முறுக்குலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக போடுற மாதிரியான அச்சுலாம் தனியாக வச்சுருந்தாங்க.
ஸோ இது வந்து ஒன் ஃபிஃப்டி சொன்னார்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒன் ஃபிஃப்டி இந்த மாவு வந்து உள்ளே வச்சு புழிஞ்சா வந்து எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரியான அந்த மோல்டு வச்சு அதுக்கப்புறம் புழிஞ்சா அந்த மாதிரி முறுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். பட் இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயில் தெரியல, நம்ம வீடியோ மட்டும் கவர் பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வீட்டுக்கு தேவையான அந்த தொடப்பம், அதுக்கப்புறம் பாய், வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் இங்கே இருக்கும். பட் நம்ம வந்து அதை கவர் பண்ணுறது இல்லை, நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்பாங்க. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேபிஎல் பிராண்டோடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருந்தது, நல்ல வெயிட்டாக இருந்தது. ஸோ அதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் கிட்ட சொன்னார். நமக்கு வந்து அது தேவைப்படல, அதனால் அங்கேயே வச்சிட்டோம். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃபோன்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைக்ரோசாஃப்டோடைய ஒரு மைக்ரோசாஃப்டோடைய ஒரு ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கியாவோட ஒரு ஃபோன் எடுத்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. இந்த நோக்கியா ஃபோன் மட்டும் கொஞ்சம் ஆன் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இந்த நோக்கியாவோடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஆர் டூ டி இன்ஃபோவோடைய சேனலில் வந்து வீடியோவாக வரும். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வேறு எதுவுமே நம்ம வாங்கலை, ஏன்னா இது கொஞ்சம் ரேட் அதிகமாகவும் சொன்னாங்க. ப்ளஸ் நம்ம செக் பண்ணி பார்த்தோம், எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் பார்ட்ஸுக்கும் இதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வச்சிட்டோம். அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கீபோர்டு, அதுக்கப்புறம் வந்து டேப் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் மழையில் நனைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கடையெல்லாம் முன்னாடியே போட்டிருப்பாங்க பொழுது. இப்போ நம்ம செக் பண்ணிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேப்டாப் வாங்கியிருந்தார், டெல்லோடைய இது. பார்க்க இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் ஒரு சில டேமேஜுகள்லாம் இருந்தது. ஹார்ட் டிஸ்க் கிடையாது இதில். ஆக்சுவலாக வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் தான், பட் இதில் வந்து ஹார்ட் டிஸ்க் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களாம். ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருந்தாரு. பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் காலி பண்ணி அதுலேருந்து பொருட்கள்லாம் எடுத்துன்னு வந்துருப்பாங்க பொழுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷவர்மா போடுற மிஷினு, அதுக்கப்புறம் கிரில்லு போடுற மிஷினு, தோசை கல், அதுக்கப்புறம் அந்த அடுப்பு எல்லாமே வந்து செட்டாக வச்சுருந்தாங்க. ப்ளஸ் இந்த சிலிண்டர் எல்லாமே செட்டாக வச்சுருந்தாங்க பாருங்க. ஸோ இது வந்து இப்போ தான் கழுவிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் வந்து காலி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய அழுக்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் அந்த மொட்டை மாடியில் வச்சு ஊஞ்சல் ஆடுறதுக்காக வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு இது. பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருந்தது. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதே மாதிரி ஒரு டிவி பார்த்தோம். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா வேற கலரில் இருந்தது. இது ஃபுல்லாகவே பிளாக் கலரில் இருக்கு பாருங்க, ரெண்டும் வேற டிவி. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராந்தல் விளக்கு ஒன்று இருந்தது, மண்ணெண்ணெய் ஊற்றி எரிய வைக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. இதில் பெரும்பாலும் அந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கும், ஏன்னா வந்து அது வந்து சீக்கிரமாக உடையக்கூடிய பொருள். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் வந்து உடையில நல்லா தான் இருக்குது. ஸோ எடுத்து வாஷ் பண்ணி மறுபடியும் யூஸ் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் ஆகும் தான் நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவி ஒன்று இருந்தது. ஸோ இந்த டிவி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரியான டிவி கிடையாது. ஏன்னா வந்து பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டிவி சேனலில் வந்து ஸ்டூடியோலாம் யூஸ் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான டிவின்னு நினைக்கிறேன் இது.
ஸோ நம்ம அந்த வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். இங்கே ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து டைப் ரைட்டிங் மிஷின், அதுக்கப்புறம் நிறைய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு மட்டும் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்பேர் பார்ட்ஸுக்காக. இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு கேமரா ஒன்று இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் போடுற மாதிரியான கேமரா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் கேமரா கிடையாது. இதில் வந்து என்ன ஃபிலிம் போட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு கேமரா இருந்தது. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பேட்டரி ஃபேன்லாம் வந்து விற்றுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்ட சொன்னாங்க. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோக்கியா ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ஃபுல்லாகவே தண்ணி போயிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சொன்னாங்க. இந்த மைக்ரோமேக்ஸை வந்து பார்க்க நோக்கியா மாதிரியே இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இங்கே ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ பேட்டரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே ரன் ஆகிட்டு இருந்தது. அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோக்கியா ஃபோன் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி யாரோ ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பேட்டரி கிடையாது. செக் பண்ணி பார்க்கலாமான்னு கேட்டால் அவங்க வந்து செக் பண்ணக்கூடாது, ஒர்க் ஆகாது, ஸ்பேர் பார்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. முந்நூறுரூவா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டாரு. ஸோ இந்த வீடியோ கேம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா P S two, P S four, P S five, P S P அதெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. பட் வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இதுதான். இந்த ஒரு டிவைஸ் இருந்தால் போதும், இதில் ஒரு தொண்ணூத்தொம்பது கேம் இருக்கும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா லைஃப்பை ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்ததுனால நிறைய கடை திறக்கல. ஸோ நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.